Welcome to Amma Pappu story time.
கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
என்ன குட்டீஸ், ஒரு குட்டி கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்க போல. ம் ஒரு நாள் ஒரு குயவன், அதாவது பானை செய்கிறவன், ஒரு பானை செஞ்சிட்டு இருந்தான். அவன் பக்கத்தில் நிறைய பானை, குடம், சட்டி எல்லாம் அடுக்கி வச்சிருந்தான். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆட்டையும் கட்டி போட்டிருந்தான். அப்பப்போ அது வேற மே மேன்னு கத்திட்டு இருந்துச்சு. அங்கே ஒரு வயதான மகான் ஒருத்தவர் மெல்ல நடந்து வந்தார். குயவன் பானை செய்கிறத பார்த்துட்டு அவன் பக்கத்தில் உக்காந்தாரு. வந்தவருக்கு குயவன் ஒரு கலையத்தில் தண்ணி எடுத்து கொடுத்தான். அவர் தண்ணியை குடிச்சிட்டு குயவனை பார்த்து கேட்டார், இந்த ஆட்டை நீ வளர்த்துட்டு வர்றியான்னு கேட்டார். இல்லைங்க சாமி, இது ஏதோ காட்டாடு இந்த பக்கமாக வந்துச்சு, சும்மா பிடிச்சி கட்டி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா குயவன். எதுக்காக அப்படின்னு கேட்டாரு குரு. பண்டிகை வரப்போதில்ல, இறைவனுக்கு பலி கொடுக்கறதுக்கு தான்னு இழுத்தான் குயவன். பலியா அப்படின்னு குரு ஆச்சரியத்தோட கேட்டாரு. ஆமா சாமி, தெய்வத்துக்கு திருவிழா அன்னைக்கு பலி கொடுத்தா ரொம்ப விசேஷம், தெய்வமும் மகிழ்ந்து நமக்கு வரம் தரும், எல்லாமே நல்லபடியா இருக்கும் அப்படின்னு சொன்னா குயவன். இதை கேட்ட குரு டக்குன்னு அங்கிருந்து எழுந்தாரு. தன்னோட கையில உள்ள குயவன் கொடுத்த அந்த மண்பானையை ஓங்கி தரையில் அடிச்சாரு. பானை துண்டு துண்டா செதறுச்சு. குயவன் அப்படியே ஆச்சரியத்துல நின்னா, துறவியவே வெறிச்சு பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நிதானமா துறவி கீழே குனிஞ்சு சிதறிய எல்லா சில்லையும் ஒன்றும் இல்லாம பொறக்கினாரு. பொறக்கி குயவன் கிட்ட நீட்டினாரு. என்ன சாமி இது அப்படின்னு குயவன் கோபமா கேட்டான். உனக்கு தான் பிடிக்குமேப்பா அப்படின்னு சொன்னாரு குரு. என்ன சாமி உளறீங்க அப்படின்னு குயவனோட குரல் ரொம்ப கோபமாச்சு. என்னோட பானையை உடைச்சி என்கிட்டயே நீட்டுறீங்க, அது எனக்கு பிடிக்கும்னு வேற சொல்றீங்க, கேலி பண்றீங்களா, கிண்டல் பண்றீங்களா, இல்லை என்னை வம்பிழுக்கிறீங்களா அப்படின்னு ரொம்ப ஆத்திரப்பட்டான். அப்படிலாம் எதுவும் இல்லைப்பா, உண்மையான அன்போடு தான்ப்பா இதை செஞ்சேன் அப்படின்னு குரு பதட்டம் இல்லாம பதில் சொன்னாரு. நான் செஞ்ச பானையை, ஏன் கடின உழைப்புல வந்த பானையை எப்படி உடைக்க நான் சம்மதிப்பேன்? இது எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு யாரு சொன்னது அப்படின்னு கேட்டான் குயவன். அதுக்கு குரு, சரி நல்லது, ஆண்டவன் படைச்ச உயிரை கதற கதற வெட்டலான்னு உனக்கு யாரு சொன்னது? அது இறைவனுக்கு பிடிக்கும், அவரும் அது மகிழ்ந்து வரம் தருவாருன்னு எப்படி நீ நம்புற அப்படின்னு கேள்வியை தொடுத்துக்கிட்டே போனாரு குரு. அவர் கேட்ட கேள்வியில குயவன் நிதானமா ஆட்டோட கழுத்துல இருந்த கயரை அவுத்து ஆட்டை விட்டுட்டான்.